அப்பா உமக்கு நன்றி. நீங்க எப்போதும் நல்லவரா இருக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லவராக மட்டுமே இருக்கிறீங்க டாடி. எங்களுடைய எண்ணங்கள்ல நாங்க அறிந்திருக்கிறோம்ப்பா, எங்களுடைய உணர்வுகள்ல அறிந்திருக்கிறோம். நீர் நல்லவர் என்பதை நாங்க அறிந்திருக்கிறோம், அதற்காக நன்றி அப்பா. நீர் நல்லவர் என்பதை நாங்க எங்களுடைய சரீரத்துல நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், அனுபவிக்கிறோம், அதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய அனுதின வாழ்க்கையில எங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே நீங்க சந்திக்கிற நல்ல அப்பாவா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. நாங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களுக்கு நன்மைகளை செய்கிறீர், நன்றி அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு எல்லைகளில் எங்களுடைய வாழ்க்கையில எந்த வெற்றிடம் இல்லாம நீங்க எல்லா இடங்களிலும் நல்லவராக இருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி அப்பா. உங்களுடைய எண்ணங்கள்ல எப்போதும் உங்களை ஆசீர்வதிக்கணுன்றதற்காக நன்றி அப்பா. உங்களுடைய ஆசீர்வாதங்கள்ல வேதனை ஒன்றுமே இல்ல, அதுல கூட்டப்படாதன்றதற்காக நன்றி அப்பா. உங்களுடைய எண்ணங்கள் எப்போதுமே எங்களை மேன்மைப்படுத்துவதற்காக நன்றி அப்பா. உங்களுடைய எண்ணங்கள் எப்போதுமே நாங்க சிறந்ததா, நாங்க பெஸ்டா இருக்கணும்ன்றதற்காக நன்றி அப்பா. உங்களுடைய எண்ணங்கள்ல எங்க மேல வச்சிருக்கிற நேசத்துக்காக நன்றிப்பா. எங்க மேல வச்சிருக்கிற அன்பு, அளவில்லாத அன்புக்காக நன்றி அப்பா. அளவில்லாத கம்ஃபர்ட், அந்த ஆறுதலுக்காக நன்றி அப்பா. உங்களுடைய தயவுகளுக்காக நன்றி அப்பா. நாள்தோறும் நாங்க உங்களுடைய தயவுகளால சூழ்ந்து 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 நடத்தப்படுகிறோம்ப்பா. உங்களுடைய தயவுகள் எங்களை நெருக்கி தினமும் எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி அப்பா. நீங்க எங்களை எப்போதும் எங்க மேல உங்கள் கண்களை வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களை தைரியப்படுத்துற உங்களுடைய வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு மிகவும் நீர் நெருக்கமா இருக்கிறதற்காக நன்றி அப்பா. நீர் பிரசண்டா இருக்கிறீங்கப்பா. நீர் டென்ஜிபிளா இருக்கிறீங்க, தொடத்தக்கதாக இருக்கிறீங்க. எங்களை விட்டு தூரமாவே இல்லைன்றதற்காக நன்றி அப்பா. மிகவும் நெருக்கமாக, மிகவும் அருகாமையில இருக்கிறதுக்காக நன்றிப்பா. எங்க கரங்களை பிடித்திருக்கிறதற்காக நன்றிப்பா. அதை மாத்திரமில்ல, நீங்க எங்களை முற்றிலும் அரவணைத்து வைத்திருக்கிறதற்காக நன்றி அப்பா.
எங்களை அரவணைத்து வைத்திருக்கிறீர். எங்கள் உறவுகளை அரவணைத்து வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. நாங்க செய்கிற விஷயங்களை அரவணைத்து வைத்திருக்கிறீர் டாடி. எங்களுடைய நாங்க நினைத்த விஷயங்கள், நாங்க வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எங்களுடைய ப்ரொஜெக்ட் எதா இருக்கட்டும், அது எல்லாவற்றையுமே நீர் அரவணைத்து வைத்திருக்கிறீர். நாங்க தனியா ஒன்றுமே செயல்படுவதில்லை என்றால் நாங்க எப்போதும் உம்முடைய அரவணைப்புல இருக்கிறோம்ப்பா. அது நாங்க இன்னி நாங்க நன்றி சொல்றோம் டாடி. எப்போதும் எங்களை இறுக பிடித்து வைத்திருக்கிறீங்க. ஓ, நாங்க ரொம்ப சேஃபா இருக்கிறதுக்காக நன்றிப்பா. நாங்க ரொம்ப பாதுகாக்கப்பட்டவர்களா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களுக்குள்ள ஒரு விதமான ஹோப்லெஸ்னஸ் வரும்போது கூட எங்களுக்குள்ள நீங்க தைரியத்தையும் நம்பிக்கையும் ஊற்றுறதுக்காக நன்றி அப்பா. நீங்க எங்களை உங்களுடைய அன்பினால் நிரப்பி, உங்களுடைய நம்பிக்கையினால் நிரப்பி, எங்களுக்கு தேவையான அது அனைத்தினாலும் நிரப்பி நடத்துறதுக்காக நன்றி டாடி. நிறைவானவைகள் உங்களிடத்துல இருந்து எங்க கிட்ட வருகிறது எப்போதும், அதற்காக நன்றி அப்பா. நாங்க நீர் நல்லவர் என்பதை நாங்க டெய்லி ருசித்து பார்க்க நீங்க எங்களுக்கு கற்றுத்தருவதற்காக நன்றி டாடி. எங்கெல்லாம் நீங்க நல்லவர் என்பதை நாங்க அறியாம இருக்கிறோமோ அங்கெல்லாம் நீங்க எங்களை சுகப்படுத்துற அப்பாவா இருக்கிறதுக்காகவும் நன்றிப்பா. எங்க அறியாமையினால, எங்களுடைய காயங்களினால, நாங்க கேட்ட பொய்களினால, நாங்க வள வளர்ந்த சூழ்நிலையில கூட எப்படிப்பட்ட விஷயங்களால வந்தாலும் கூட டேடி, நீங்க அது எல்லாவற்றையும் அறிந்து எங்களை நீங்க மறுசீரமைக்கிறீங்க டேடி. எல்லா பொய்களை களைந்து போடுறீங்க நாளுக்கு நாள். எல்லா விதமான அறியாமை அகற்றி உண்மை அறிகிற அறிவு எனக்கு எங்களுக்கு தருகிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. உங்களோட இருள்ல எங்களை விடாம, எங்களுடைய காயங்கள்ல எங்களை அப்படியே கைவிடாம நீங்க நடத்தி வர்றதற்காக நன்றி அப்பா. நாங்க அப்பப்போ உம் என்ன விஷயங்கள் பண்ணாலும் எங்களை நியாயம் தீர்க்காம நீங்க எப்போது இருக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்களை கைவிடாம எங்களை பின்தொடர்றதற்காக நன்றி அப்பா. எங்க மேல் ரொம்ப நீடிய பொறுமையா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களை குறிச்சு உங்களுடைய எண்ணங்கள் அவ்வளவு அழகா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. நீங்க எங்களை ரொம்ப நேசிக்கிறீங்க. எப்போதும் எங்களை என் குமாரனே என் குமாரத்தியே என்று அழைக்கிறதற்காக நன்றி டாடி.
என் விலையேற பெற்றவனே, விலையேற பெற்றவனே என்று அழைக்கிறதற்காக நன்றி அப்பா. என் பிரியமே என்று அழைக்கிறதற்காக நன்றி அப்பா. நீ ரொம்ப அழகா இருக்கிறேன்னு சொல்றதற்காக நன்றி அப்பா. உங்களை எப்போதும் ரசிக்கிறதற்காக நன்றி அப்பா. உங்களை ரசித்து எங்களை எப்போதுமே நீங்க என்கரேஜ் பண்றதற்காக, எங்களை ஊக்குவிக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்க மேல எப்போதுமே நம்பிக்கையா இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி தந்து நாளுக்கு நாள் எங்களை வளர்க்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. இருக்கிற இருளுல எங்களை விடாம எங்களுக்கு நாளுக்கு நாள் உங்களுடைய அன்பின் வெளிச்சத்தினால நீங்க எங்களை எப்போதுமே நடத்துறதுக்காக நன்றிப்பா. உங்களோட கையை பிடித்து இந்த வழியா கடந்து செல்வோண்டு ஜஸ்ட் நீங்க அந்த பாதையை காண்பிக்காம எங்களோடு கூட எப்போதுமே வந்து கொண்டிருக்கிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. எங்க கூட துணையாக இருக்கிற நல்ல துணையாளரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா உமக்கு நன்றி. நீங்க எங்களுக்கு எங்களுக்கு எல்லாவற்றையுமே சொல்லித்தரதுக்கு தந்த நல்ல ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸுக்காக நன்றி அப்பா. உம்முடைய வெளிச்சமாக இருக்கிறதற்கு நீங்கள் எங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிளாக, எங்களுக்கு உதவியாக, எங்களை சரியான தெளிவான வெளிச்சத்துக்குள்ளே நடத்துகிற நடத்துகிற நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்காக நன்றி அப்பா. எங்களை நடத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்காக நன்றி சொல்கிறோம் டேடி. உங்களை அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணுற, உங்களை அழகாக பிரதிபலிக்கிற அந்த அன்பு உறவுகளுக்காக நன்றி அப்பா. உங்கள் வாழ்க்கையின் பாதையில் நாங்கள் வெளிச்சத்தில் நடக்க எங்களுக்கு டெய்லி சொல்லித்தர்ற ஒவ்வொரு உறவுகளுக்காக நன்றி அப்பா. நன்றி டேடி. ரொம்ப அன்பாக, ரொம்ப தயவாக, ரொம்ப கனிவாக எங்களை டேக் கேர் பண்ணுற இந்த நல்ல ஆவிக்குரிய பெற்றோருக்காக நன்றிப்பா. எங்களுக்காக அவங்களுடைய நேரங்களை, அவங்களுடைய பணங்களை, அவங்களுடைய எண்ணங்களை எல்லாவற்றையுமே கொடுக்குற அவங்களுக்காக ரொம்ப நன்றி டாடி. அவங்களை நினைத்து நாங்கள் மனதார நன்றி சொல்லுறோம்ப்பா. எங்களுக்கு தந்த உறவுகளுக்காக நன்றி டாடி. எங்களுக்கு தந்த கம்யூனிட்டிக்காக நன்றி அப்பா. நீ தனித்தில்லை, உன்னோடு கூட அநேகர் இருக்கிறார்கள். சேர்ந்து பயணம் செய்ய, சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்ய நீங்கள் தந்த நல்ல உறவுகளுக்காக நன்றி அப்பா. நீங்கள் ரசித்து, நீங்கள் நேசித்து, நீங்கள் பலப்படுத்தி நடத்துகிற நல்ல உறவுகளுக்காக நன்றி அப்பா. ஒருத்தன் விழும்போது அடுத்தவன் தூக்கி விடத்தக்கதாக நீங்கள் பலப்படுத்தி வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. சரியான வழிகளில் நடக்க நல்ல உறவுகளை தந்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா.
அப்பா. பலமான கம்யூனிட்டிக்காக நன்றி அப்பா. வல்னரபிளான கம்யூனிட்டிக்காக நன்றி அப்பா.
ம்.
ஜஸ்ட்டு தங்களை வெளித்தோற்றத்தில் பெரிய ரிலீஜியஸாக காண்பிக்காமல், இல்லை வெளித்தோற்றத்தில் என்னை எப்படி ப பார்க்குற விஷயத்தை யோசிக்காமல், ஜஸ்ட் இருக்கிற வண்ணமாக ரியல் லைஃப்பை வாழ ரொம்ப ஆசைப்படுற இந்த ஜெனரேஷனுக்காக நன்றிப்பா. இங்கே இருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்காக நன்றிப்பா. உங்களுடைய நிஜத்தை வாழ விரும்புகிற இந்த உறவுகளுக்காக நன்றி டாடி. ரொம்ப களைத்து போய், ரொம்ப சோர்ந்து போய் ரியலான விஷயங்களை தேடுற உள்ளங்களுக்காக நன்றி. ஏன்னா ரிலீஜியஸ் லைஃப் ரொம்ப டயர்டாக்கி டாடி. ஆனாலும் அந்த ரியாலிட்டிக்குள்ள அது இன்விடேஷன் என்று உணர்ந்து எங்களை கைட் பண்ணுற உங்களுடைய ஸ்பிரிட்காக நன்றிப்பா. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஹார்ட்குள்ளே டேடி எங்களுக்குள்ள ஒரு உணர்வை எப்போதுமே கொண்டு வர்றதுக்காக நன்றி. அந்த இன்விடேஷனுக்காக நன்றி. ஒரு நிஜமான வாழ்க்கை இருக்குன்னு எங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக நன்றி. அப்பா கிட்ட திரும்பி வரலாம், வீட்டுக்கு திரும்பி வரலாம் டெய்லி நீங்கள் எங்களுக்கு சொல்கிறதுக்காக நன்றி. காம்ப்ளிகேட்டான லைஃப் இல்லை, ரொம்ப அரிதான கஷ்டப்பட்டு வாழணும் இல்லை, சிம்பிளாக ஒரு மகனாக மகளாக இருக்கலாம்னு சொல்கிறதுக்காக நன்றிப்பா. உங்களோட மெல்லிய வாய்ஸ்க்காக நன்றிப்பா. அது எங்களுக்கு எப்போதுமே தைரியம் கொடுக்கும், எங்களுடைய சரியான அடையாளத்தை காண் காண்பித்து கொடுக்கும். அதற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரோம், எங்களுக்கு தெரியாததை சொல்லித்தர உம்முடைய குரலுக்காக நன்றி அப்பா.
நன்றி.
நான் உனக்கு சொல்லித் தருவேன், சிறிதான விஷயங்களை நீ நினைக்கிறாயா அதையும் நான் சொல்லித் தருவேன்றதற்காக நன்றி அப்பா. நீ எப்படி பேச வேணும், நீ எப்படி வேலை செய்ய வேணும், நீ எப்படி பிஸ்னஸ் செய்ய வேணும், நீ நினைக்கிற விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் நான் இருக்கிறேன்னு சொல்கிற உம்முடைய குட்டி வாய்ஸுக்காக நன்றிப்பா. ஆனால் பலமாக எங்களுக்குள்ளே தொனிக்கும் உம்முடைய வாய்ஸ் டேடி, அதற்காக ரொம்ப நன்றி டேடி. எல்லா பொய்களையுமே அந்த வெளிச்சத்துக்குள்ளே காண்பித்து உங்களுடைய நன்மைகள், உங்களுடைய மெய்யான வார்த்தைகளை எங்களுக்கு ஞாபகப்படுத்தும் உம்முடைய வெளிச்சத்துக்காக நன்றி அப்பா. உங்களுடைய அன்பின் வெளிச்சத்திற்காக நன்றி அப்பா. டேடி உமக்கு நன்றி அப்பா. எங்கள் எல்லாவித அறியாமையை நீங்கள் சுகமாக்குறதுக்காக நன்றி அப்பா. அப்பா நன்றி. ஓ, நீர் எப்போதும் நல்லவர், நீர் எப்போதும் நல்லவர்.
நல்லவர்.
எங்கள் ஆழ் மனதில் அது பதிகிறதற்காக நன்றி.
நன்றி.
என் பிதா எப்போதும் நல்லவர், எப்போதும் நல்லவர். Thank you daddy, thank you daddy, thank you daddy.